அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகளினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம முறையாக வீடியோவாக அஃபீஷியலாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் அந்த வீடியோ சம்பந்தமான டாக்குமெண்ட்டு, கவர்மெண்ட்டினுடைய அரசு ஆணைகள், சர்க்குலர் ஏதாவது ஒன்று நம்ம வீடியோ அப்லோடு நம்ம டிஸ்பிளே பண்ணால் வீடியோ போட்டதே இல்லை. ஸோ இப்போ ரீசண்டாக ரொம்ப எல்லாருக்கும் ஒரு காமனான ஒரு தேர்வு தான் இந்த combined technical service examination diploma and ITI லெவலில் உள்ள நான் இன்டர்வியூ லெவலில் உள்ள போஸ்டான பேப்பர் ஒன்று வந்து கம்ப்ளீட் ஆகி பேப்பர் 2 வந்து அடுத்த வாரம் வரப்போகுது இல்லைங்களா? அந்த பொங்கல் முடிஞ்சு அந்த field surveyor, surveyor, draughtsman, surveyor cum assistant draughtsman இந்த 4 பதவிகளுக்கான SYLLABUS என்ன? SYLLABUS வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஐடிஐ லெவலில் உள்ள சிலபஸா, அல்லது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட மாதிரி டிப்ளமோ பிஇக்கு ஒரே சிலபஸ்ஸு, ஐடிஐ முடித்தவங்களுக்கு ஐடிஐ சிலபஸா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் தான் இந்த வழக்கு மீண்டும் அப்பீல் போய் இப்போ வந்து ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்கு. நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வழக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோர்ட்டில் வந்து திரு சுரேஷ்குமார் அவங்க மாண்புமிகு ஜஸ்டிஸ் அவங்க சொல்லியிருந்தாங்க, சிலபஸை வந்து மாற்ற வேணாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். போன வீடியோவில் நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், சிலபஸ்ஸு ஐடிஐ லெவலில் உள்ள சிலபஸ் தான், சிலபஸ் மாறாது. ஆனால் ஐடிஐ லெவலில் உள்ள சிலபஸை அதை விட அதிகபட்ச கல்வித்தகுதி கொண்டவங்க எழுதும் போது அவங்க தான் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஐடிஐ மட்டுமே படித்தவங்க போக வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ரேசியோ வந்து ஒரு கொடுங்க அப்படின்னு வந்து அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேற்று 10/1 இந்த கோர்ட்டினுடைய அந்த வழக்கினுடைய தீர்ப்பை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா வெளியிடுறாரு. அதில் வந்து அதில் தெளிவாக போட்டிருக்கு, சிலபஸ் வந்து ஐடிஐ சிலபஸ் தான். ஆனால் இந்த ஐடிஐ சிலபஸ்ஸு எல்லாருக்கும் இருந்தாலும் இந்த தேர்வு முடிவுகளை இவங்க இன்னைக்கு இந்த கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ண பிறகு தான் அந்த ரிசல்ட்டை வெளியிடணும் அப்படின்னு வந்து கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ இந்த தீர்ப்பில் வந்து அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஆர்டர். ஸோ 8/1 என்ன பண்ணுறாங்க, இந்த ஆர்டரை வந்து கோர்ட்டில் வந்து பாஸ் பண்ணுறாங்க. பாஸ் பண்ணுறது யார் அப்படின்னா மாண்புமிகு நீதிபதி அவர்கள் திரு ஆர் சுரேஷ்குமார் அவர்கள். அந்த ஆர்டரை வந்து 8/1 பாஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் வந்து ரேஷியோ, இந்த பாருங்க, there shall be a ratio or quota rota rule to be followed between the diploma holders and the ITI holders to the post of draftsman, field surveyor and surveyor cum assistant draftsman under the Tamil Nadu Combined Technical Service Examination diploma and ITI level. அப்போ அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, ஐடிஐ லெவலில் ஒரு கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாம் வச்சு ஐடிஐ மட்டும் இல்லாமல் பல்வேறு படிப்புகள் கொண்ட தேர்வு எழுதும்போது அதில் டிப்ளமோ ஐடிஐ அவங்களுக்கு ரேஷியோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்க, அல்லது கோட்டா ரோட்டா ரூலை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறாரு. அப்போ இனி வருங்காலங்களில் இந்த கம்பைன் சைஸ் எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ ஐடிஐ இந்த மாதிரி போகும்போது அதில் கோட்டா ரோட்டா சிஸ்டம் தான் ஃபாலோ ஆகும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஃப் இந்த ரேஷியோ போடுறது, if such a ratio or quota rota rule is fixed among these diploma and ITI holders, there could be no impediment in conducting the common examination for both with ITI syllabus which the TNPSC is scheduled to be conducted 17/2/2025 and 19/1/2025. TNPSC மூலமாக வரக்கூடிய 19ஆம் தேதி வரக்கூடிய டிப்ளமோ லெவலில் ஐடி லெவலில் எழுதக்கூடிய ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமும் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமும் 17/2 பிப்ரவரி மாதம் எழுதக்கூடிய சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கும் இந்த எக்ஸாம் வந்து அவங்க நடத்தலாம் அப்படின்னா பண்ணிட்டாங்க, இது கோர்ட்டில் வந்து உத்தரவிட்டாங்க. அப்போ இந்த எக்ஸாம் என்ன பண்ணுவாங்க, இந்த எக்ஸாம்லேயே இந்த ரேஷியோவையும் இந்த கோட்டா ரோட்டா ரூலையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணாங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு கோர்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஷியோவையும் இந்த கோட்டா ரோட்டா ரூலையும் இந்த எக்ஸாம்லேயே வந்து அவர் என்ன சொல்றாரு, ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அடுத்து, to get the instruction the learned advocate general since seeks shorter accommodation till 10/1/2025 post the matter 10/1/25 immediately after admission. So இதை வந்து இந்த எக்ஸாம்லேயே வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு இதை வந்து என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரேஷியோ வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, ஐடிஐ ஹோல்டர்ஸுக்கு எவ்வளோ ரேஷியோ ஒதுக்குறது, அப்புறம் டிப்ளமோ டிகிரி ஹோல்டர்ஸுக்கு எவ்வளோ ரேஷியோ ஒதுக்குறது, அப்படி ஒரு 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 படிப்புக்கு இவ்வளோ இவ்வளோ போஸ்ட் அப்படின்னு நம்ம ஃபில்லப் பண்ணிட்டோம்னா அந்த ரேஷியோ நம்ம அவங்களுக்குன்னு நம்ம இது பண்ணிட்டோம்னா, அந்த அந்த வேக்கண்ட்ல ஆள் இல்லாட்டி என்ன பண்றது? அதை எப்படி நம்ம இது பண்றது? அப்படின்னு உள்ள ஒரு பல இது விளக்கங்கள வந்து என்ன பண்றாங்கன்னா, டீட்டெயில்டா அதெல்லாம் முடிச்ச பிறகு தான், அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண பிறகு தான், அவங்க அடுத்த இது வந்து இந்த டிஎன்பியோட முடிவை வந்து வெளியிடணுங்கிறாங்க. அப்ப ஐடிஐ லெவல்ல, டிப்ளமோ லெவல்ல, டிகிரி லெவல்ல ஒரு எக்ஸாம் எழுதும்போது யார் யாருக்கு எவ்வளவு ரேஷியோ அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணா, அதில் வரக்கூடிய ப்ராப்ளங்களை எப்படி சால்வ் பண்ணணும், எந்த மாதிரி ஒதுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளாக ஐடிஐக்கு வந்து ஒரு 30% வந்து கோட்டா ரேஷியோ வந்து அவங்க ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த 30%க்கு அவங்க தேர்வு செய்யப்படலை, அவங்க அந்த 30%ல யாரும் வரல, 30%ல ஒரு 20% ஃபில்லப் ஆகி 10% வேக்கண்டாக இருந்தால் அதை எப்படி ஃபில்லப் பண்ணுறது? அதே மாதிரி டிப்ளமோவில், அதே மாதிரி டிகிரியில், இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம் என்ன பண்ணணும், ப்ராப்பராக சால்வ் பண்ண பிறகு தான் அவங்களுடைய தேர்வு முடிவை வெளியே வரணுங்கிறாங்க. தேர்வு முடிவை தான் இந்த எல்லா ப்ராப்ளங்களும் எல்லா இதையும் சால்வ் பண்ண பிறகு தான் இந்த முடிவு வெளியாகும்னு சொல்கிறாங்களே தவிர, 19/1 17/2 தேர்வு டிஎன்பிஎஸ்சி பிளான் பண்ண மாதிரி எக்ஸாம் நடக்கட்டும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? சொல்லிட்டாங்க. அவங்க டிஎன்பிஎஸ்சி ஷெடியூல் பண்ண மாதிரி 19/1 17/2 எக்ஸாம் நடக்கும். ஓகேங்களா? அதுக்கு பண்ணோன்னா எக்ஸாம் வந்து நடக்கும், ஷெல் கோ ஆன். ஆனால் அது எக்ஸாம் யார் எலிஜிபிள்? இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண எல்லாருமே எலிஜிபிள் தான். So where all the eligible candidates can participate and write the examination, including the ITI candidates, as the exam are going to conducted only with the ITI syllabus. So ITI syllabus தான் இந்த எக்ஸாம் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. But the result of the examination shall not be published by the Tamil Nadu Public Service Commission. Exam நடக்குமே தவிர ரிசல்ட் வந்து வெளியே வராது. எப்போ வரைக்கும் வெளியே வராது அப்படின்னா, அவங்க தான் பாருங்களேன், the result can be tabulated and be filed before this court in a sealed cover based on which this matter can be heard first week of March. அப்போ ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் மார்ச்சில் இந்த கோர்ட் வந்து சொல்லக்கூடிய என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு பிறகுதான் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இந்த சிடிஎஸ்சியோட ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. அப்போ ஒரு தீர்ப்பு வருமா அப்படின்னா, ஆமாம், அப்போ ஒரு தீர்ப்பு வரும். அப்போ இது என்ன அது அப்படின்னா, இது வந்து தற்காலிக உத்தரவு. இப்போதைக்கு இந்த எக்ஸாம் நடக்கலாம், எக்ஸாமுக்கு சிலபஸ்ஸு ஐடிஐ சிலபஸ் தான், டிப்ளமோ பி எல்லாமே எழுதலாம். ஆனால் ரிசல்ட்டை மட்டும் இப்போதைக்கு விடக்கூடாது. அது எப்போ விடணும் அப்படின்னா, மார்ச் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த வழக்கினுடைய விசாரணை மீண்டும் வரும். அந்த விசாரணை அடிப்படையில் இவங்க சொல்லக்கூடியதை டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, இவங்க சொல்லக்கூடிய இதை ஃபாலோ பண்ணி டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட்டை விடணும் அப்படிங்கிறாங்க.
ஸோ இந்த இப்போ உள்ளது வந்து தற்காலிகமான ஒரு தற்காலிக தீர்ப்பு, ஒரு ஆர்டர். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம கேஸ் போட்டாங்க இல்லையா, என்ன SYLLABUS? ஒரே SYLLABUS தான், ஐடிஐ SYLLABUS தான். அதில் சந்தேகம் வேணாம். பட் ரிசல்ட்டை விடாத, ரிசல்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் மார்ச்சுக்கு மேலே கோர்ட்டினுடைய இந்த இதில் வந்து அவங்க சொல்லக்கூடிய எல்லாமே ப்ராப்பராக வந்து இது பண்ண அடுத்த கட்ட ஸ்டெப் என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணணும்னு சொன்ன பிறகு அவங்க என்ன பண்ணுங்க, இது பண்ணுங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ஆர்டரில் ரேசியோ ஒதுக்குனா அந்த ரேசியோவை நீங்கள் எந்த மாதிரி ஒதுக்குவீங்க, அது வரக்கூடிய அடுத்த கட்ட ஸ்டெப்பு நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன பண்ணுறாங்க கோர்ட் அவங்க இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, அது மாதிரி பண்ணும்போது வரக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டர் தான், ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு தான் இது. இது வந்து நம்ம டெம்பரரி ஜட்ஜ்மெண்ட். டெம்பரரி ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு SYLLABUS ஒன்று தான், எக்ஸாம் நடக்கும், எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு இல்லையா, அது கிடையாது. நம்ம ப்ரீவியஸ் நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ண மாதிரி SYLLABUS ஒரே SYLLABUS தான், எக்ஸாமு ஒரே எக்ஸாம் தான் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுதான் இப்போ என்ன பண்ணுறாங்க, நடக்குது. ஸோ அதனால இந்த எக்ஸாமுக்கு SYLLABUS ஒன்று தான், ஐடி SYLLABUS தான், யாரும் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. கால் லெட்டர் விட்டாச்சு, டவுன்லோடு பண்ணுங்கள், எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், வேறு எந்த விதமான டவுட்டும் வர வேணாம். எக்ஸாம் நல்லா பண்ண பிறகு அதுக்கு பிறகு மார்ச் 1, மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் இவங்களுடைய இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட அடுத்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இவங்க இன்ஃபார்ம் பண்ண பிறகு டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. அவ்வளோதான், ஓகேங்களா? இதுதான். ஸோ இதுதான் நேற்றே வந்துருச்சு, இது நேற்றே போட்டாங்க. ஸோ நேற்றே எனக்கு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. நேற்று நான் அப்லோட் பண்ண முடியல. ஸோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.